முருகா சரணம். இல்லக விளக்கும் நல்லக விளக்கும். தீபமங்கள ஜோதி நமோ நம என்பது அருணகிரிநாதர் அருளிய நாத விந்து கலாதி எனத் தொடங்கும் ஆவினன்குடி திருப்புகழில் வரும் சொற்றொடர். கார்த்திகை என்றால் நம் நினைவுக்கு முதலில் வருவது தீபம். திருவண்ணாமலை தொடங்கி பல சைவ வைணவ மற்றும் இதர கோயில்களில் மக்கள் தீபம் ஏற்றி தத்தம் இஷ்ட தெய்வங்களை வணங்குவர். அவர்களது இல்லங்களிலும் தீபம் ஏற்றி கொண்டாடுவர். தீபம் என்பது பெரிய கார்த்திகை என போற்றப்படும் கார்த்திகை மாத பௌர்ணமி கிருத்திகை நட்சத்திரத்தில் மட்டுமே ஏற்ற வேண்டியதா? நிச்சயம் இல்லை. தினமும் நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் ஏற்றப்பட வேண்டியதொன்று தீபம். வெளி இருளை நீக்க வல்லது நாம் ஏற்றும் புற தீபம். அக இருளை நீக்க வல்லது நாம் ஏற்றும் அக தீபம். அப்பர் பெருமான் பாடுகிறார், இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நம் வீட்டில் ஒரு விளக்கேற்றினால் இருள் போய் ஒளி கிடைக்கும். இருளை அகற்றுதல் என்பது ஒளியை உண்டாக்குதல். அகலில் நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி திரியை வைத்து ஏற்ற புற இருள் போய்விடுகிறது. அக இருளை போக்கக்கூடியது நமச்சிவாய என்னும் மந்திரம். அதுவே நல் அக விளக்கு என்கிறார். அந்த நல் அக விளக்கு எப்படிப்பட்டது? தன்னுள் ஒப்பற்ற சொல்லை உடையது சொல்லக விளக்கு. ஜோதி உள்ளது, பிரகாசமுடையது, பலராலும் காணத்தக்கது, பலரும் காண்பது, பலருக்கும் உபயோகமான விளக்கு பல்லக விளக்கு. நல்லோரால் மட்டுமே நவிலத்தக்க நல்லக விளக்கு நமச்சிவாயவே. சிறிய பொறி எப்படி விளக்கில் ஏற்றப்பட்ட பின் புற இருளை போக்குகிறதோ, ஐந்தெழுத்து மந்திரமான நமசிவாய அக இருளை போக்கிவிடுகிறது. நக்கீரர் கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதியில் சொல்லும் பொருளுமே தூத்திரியும் நெய்யுமா நல் இடிஞ்சில் என்னுடைய நாவாக சொல்லரிய வெண்பா விளக்கா வியன் கைலை மேலிருந்த பெண்பாகற்கு ஏற்றினேன் பெற்று என்று பாடுகிறார். பதினோராம் திருமுறையில் இவ்வந்தாதி பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. வெண்பா பாடல்களை விளக்காக கைலையில் உறையும் மாதொரு பாகனுக்கு ஏற்றினேன் என்கிறார் நக்கீரர். அந்த விளக்கிற்கு தூய்மையான திரி எது தெரியுமா? சொற்கள். அந்த விளக்கிற்கு ஊற்றப்படும் நெய் அந்த சொற்களின் பொருள். அகலாக நெய் திரி இவற்றை தாங்கும் கலனாக உடையது அவருடைய நாக்கு. என்னதொரு அகவிளக்கை ஏற்றுகிறார் பார்த்தீர்களா?
வைணவ அடியார்களான பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் ஆளுக்கொரு விளக்கை ஏற்றி வழிபட்டனர். அவை என்ன? வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்யக்கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று. இது பொய்கை ஆழ்வாரின் பாடல். இந்த உலகமே சில்லாக அகலாக, கடல் நீரே நெய்யாக, அந்த சூரியனே சுடராக தீப்பொறி ஒளி வீசும் சக்கர கையனாம் திருமாலின் திருவடிக்கு விளக்காக சமர்ப்பித்து தன் இடர்களை களைய வேண்டுகிறார். பூதத்தாழ்வாரோ அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று பாடுகிறார். உள்ளத்து அன்பை அகலாக வைத்து அதில் ஆர்வம் எனும் நெய்யை ஊற்றி அறிவை திரியாக வைத்து ஞான தீபம் ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஏற்றுகிறார். புறத்தே உள்ளவற்றை கொண்டு பொய்கை ஆழ்வார் விளக்கேற்றி புற இருளை விரட்டுகிறார். அகத்தே உள்ளவற்றை கொண்டு பூதத்தாழ்வார் விளக்கேற்றி அக இருளை நீக்குகிறார். இவ்விருவர் ஏற்றிய விளக்கில் மூன்றாவதாக நின்று கொண்டிருந்த பேயாழ்வாரோ திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் மருக்கன் அணிநிறம் கண்டேன் செரு கிளறும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழிவண்ணன்பால் இன்று என்று லக்ஷ்மி தேவியையும் அவர் பதியான ஸ்ரீமன் நாராயணனையும் அவன் கையில் உள்ள சக்கரம் சங்கு ஆகியவற்றையும் கண்டு கொண்டார். அருணகிரிநாதர் தீபமங்கள ஜோதியை கண்டார். விலங்கு தீபம் கொண்டு முருகனை வழிபட அவனிடமே வரம் கேட்கிறார். இருந்த வீடும் எனத் தொடங்கும் திருப்புகழில் குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா திருந்த வேதம் தன் தமிழ் தெரி தரு புலவோனே சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே விலங்கு தீபம் கொண்டு உனை வழிபட அருள்வாயே. நிறுத்த ஜெகஜோதி பெருமாளே கனகசபை மேவி அனவரதம் ஆடு கடவுள் ஜெகஜோதி பெருமாளே ஜெகத்தில் ஜோதி பெருமாளே என்றெல்லாம் முருகனை ஜோதி வடிவாகவே பார்க்கிறார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகனாய் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தில். சிவஜோதியே முருகனாய் வடிவெடுத்ததல்லவா? சிவம் என்றால் மங்களம். தீபமங்கள ஜோதி நமோ நம என்கிறார் அருணகிரியார். மேலும் இரண்டு கந்தர் அந்தாதி செய்யுள்களில் விளக்கேற்றுதல் பற்றி பாடுகிறார். செய்யுள் முப்பத்தெட்டில் சிற்றம்பலத்து ஐயர் அன்பு நெய் நூல் திரி சிந்தை இடும் சில் தம்ப லத்தை வர ஞான தீபம் இட்டார்க்கு பரிசில் தம் பலத்தை அருளும் செந்தூரர் என்கிறார். சிற்றம்பலம் ஞானவெளி. ஞானவெளியில் உள்ள இறைவனுக்கு நம் இதயமாகிய அகலில் அன்பை நெய்யாக ஊற்றி ஆகம நூலை திரியாக வைத்து மெய்ஞான தீபத்தை ஏற்றுவார்க்கு பரிசாக சாயுஜ்ய பதவியை அருள்வான் செந்தூர் மேவும் செம்மல் என்கிறார். கந்தர் அந்தாதி தொன்னூற்றொன்பதில் தீ வினையற்ற சினம் தீர் அகத்துள் மெய்தீபம் நம் தம் தீவினை அல்தவ நந்தாது எடுத்தனம் என்கிறார். அக்னியின் இயல்பு சுட்டெரிப்பது. அந்த அக்னி தனது இயல்பான சுட்டெரித்தலை விட்டுவிட்டால் குளிர்ச்சி நிலவும் அல்லவா? அதுபோல் நாமும் நம் கோபமான அக்னியை தணிக்க வேண்டும். அவ்வாறு கோபமற்ற உள்ளத்தினுள் நம் தீவினைகளான அஞ்ஞானம் நீங்கும்படி இறைவனுக்கு ஞான தீபம் ஏற்றி அது அணையாதவாறு பாதுகாக்க வேண்டும். என்றும் இறை சிந்தனை, அன்பு, அவிரோதம் இவையே நம்முள் திகழ வேண்டும். விளக்கேற்றுவதால் எதிர்மறை எண்ணங்கள் அழிகின்றன, நேர்மறை எண்ணங்கள் வளருகின்றன. இதனை நேரில் கண்டவர்கள் நம் பெரியோர். இல்லங்களில் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி வந்ததால் தான் இன்றளவும் நாம் வாழ்ந்து வருகிறோம். இதனை மனதில் வைத்துக்கொண்டு வருங்காலங்களிலும் நாமும் நம் சந்ததியினரும் வாழ்வாங்கு வாழ நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் இருளற அருளுற நாளும் தீபம் ஏற்றி மகிழ்வோம். முருகா சரணம்.